Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம் ஒரு அருமையான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் இன்ஸ்டன்ட் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க. இது லஞ்ச் பாக்ஸுக்கும் எடுத்துகிட்டு போகலாம், சில்ட்ரன்ஸுக்கு காலையில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் செஞ்சு கொடுக்கலாங்க. அந்த மாதிரி ஒரு இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிஸ் தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்குங்க. இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு சீனி, உப்பு தேவைக்கு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. இதில் இப்போ தண்ணி ஊற்றி நம்ம கலந்துக்குங்க. ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றி கலந்து வச்சுக்கலாங்க. இதை இப்போ மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷம் நம்ம வச்சுக்கலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துக்கலாம் மாவை. எப்படின்னு பார்த்தீங்களா, நல்லா அந்த கட்டிலாம் நல்லா கரைஞ்சிருச்சுங்க. இப்போ இந்த ஒரு தடவை கை விட்டு கிளறும் போது நல்லா அந்த மாவெல்லாம் நல்லா ஸ்மூத்தாயிரும். இப்போ இதில் கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. எல்லாமே இன்றைக்கி நான் போடுற மெஷர்மெண்ட் எல்லாமே கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி, கரம் மசாலா பொடி, மல்லிப்பொடி, சில்லி ஃப்ளேக்ஸ், நறுக்கின மல்லி இலை, கருவேப்பிலை, ஜீரகம். இப்போ இதை நம்ம கலந்து எடுத்துக்கலாங்க, மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு தோசைக்கல் வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். தோசைக்கல்லும் சூடாயிருச்சு. இது நமக்கு சாதாரண அரிசி மாவு தோசை மாதிரி ரொம்ப இழுவ வராதுங்க. ஒரு அளவுக்கு தான் நமக்கு கோதுமை தோசை சுற்றி இழுக்கிறதுக்கு வருங்க. ரெண்டு பக்கமும் வேகட்டும். லஞ்ச் பாக்ஸ் கூட நீங்கள் கொடுக்கலாம். ஒரு சாலட்டு எதனாலும் சைடில் வச்சு கொடுத்து விடலாம். இப்போ இது ரெண்டு பக்கமும் நம்ம திருப்பி போட்டுக்கிடுவோம்.
அருமையான இன்றைக்கி ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். இது பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் வச்சுக்கலாம். நான் சொன்ன மாதிரி லஞ்ச் பாக்ஸாக கூட நம்ம சில்ட்ரன்ஸுக்கும் கொடுத்து விடலாம். நம்மளும் எடுத்துகிட்டு போகலாங்க வேலைக்கு போகிறவங்களும். நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இந்த பார்த்தீங்களா கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் எண்ணெய் எக்ஸ்ட்ரா ஊற்றி நல்லா ஒரு மண் குட்டீஸ்களுக்கெல்லாம் கொடுத்தீங்களாக்கு பெரியவங்க வேணால் லைட்டாக சேர்த்துக்கலாங்க. குட்டீஸ்லாம் நம்ம நல்லா எண்ணெய் எண்ணெய் ஊற்றி நல்லா இந்த மாதிரி லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக விட்டால் தான் கோதுமை தோசை சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக என் சேனலை பார்க்குறவங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சா ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.